காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாள் மேல்நோக்கு நாள். ஆங்கில மாதம் ஜூலை இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி வளர்பிறை பஞ்சமி காலை பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு வரை, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திரம் இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை, அதன் பின் அஸ்தம். யோகம் சிவம் காலை மூன்று நாலு வரை, அதன் பின் சித்தம். கரணம் பவம் மதியம் பனிரெண்டு ஒன்று வரை, பிறகு பாலவம் காலை பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு வரை, பிறகு கௌலவம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூணு, சந்திரோதயம் ஒன்பது முப்பத்தி ஆறு, சந்திர அஸ்தமனம் ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்று முதல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஒன்று முதல் ஐந்து ஒன்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் மூன்று இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐம்பத்தி எட்டு வரை. யமகண்டம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரை. துர்முகூர்த்தம் காலை எட்டு இருபத்தி எட்டு முதல் ஒன்பது பத்தொன்பது வரை, பின் இரவு பதினொன்று ஏழு முதல் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை. தியாஜ்யம் காலை நான்கு நாற்பத்தி ரெண்டு முதல் ஆறு இருபத்தி எட்டு வரை. இன்றைய விசேஷங்கள். இன்று கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, நயினார் கோவில் சௌந்தரநாயகி தபசு காட்சி, மதுரை மீனாட்சி வெள்ளி சிம்மாசனத்தில் பவனி. இன்றைய ராசிபலன். மேஷம் பணிவு, ரிஷபம் நட்பு, மிதுனம் முயற்சி, கடகம் அச்சம், சிம்மம் நிறைவு, கன்னி ஆக்கம், துலாம் நிறைவு, விருச்சிகம் கவலை, தனுசு நலம், மகரம் வெற்றி, கும்பம் ஆதாயம், மீனம் பெருமை. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி கன்னி. முழு தினமும். இன்றைய கிரகநிலை. மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கன்னியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
பகை, பொறாமை ஆகியவை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்துவிடும். சுவாமி விவேகானந்தர். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.